Welcome to Uma samayal. நான் இப்போ அம்மினி கொழுக்கட்டை உளுத்தஉசிலி பண்ண போகிறேன். அதுக்கு 3 டம்ளர் அரிசி மாவு போட்டுக்கிறேன். ஒரு கப், ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி, 3க்கு 4.5 டம்ளர் தண்ணி விட்றேன். 4.5 டம்ளர், ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ஆயிலும் கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பும் போட்டு கொதிக்க வைக்கிறேன். இந்த அளவுக்கு உப்பு போடுறேன். ஆயில் ஒரு ஸ்பூன். தண்ணி நல்லா கொதிக்கிறது, மாவு போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருந்தா அவசரப்படாமல் கலரலாம். சிம்மில் வச்சிடணும். இப்போ நல்லா ஒத்தாப்பில் கலரியாச்சு கெட்டியாக. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு 1 ஹவர் ஆகட்டும், சூடெல்லாம் ஆறட்டும். அதுக்கப்புறம் இழுத்து பிசைஞ்சு உருட்டி வேக வைக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்றேன். மாவு நல்லா ஆறிடுச்சு, கலர்ன மாவு சூடெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ கையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் இப்படி துவச்சுண்டு கையில் இழிச்சிக்காமல் நல்லா பிசைஞ்சுக்கணும். சாஃப்டாக பிசைஞ்சுன்ட்டு குட்டி குட்டியாக கோலி மாதிரி உருட்டணும். இந்த மாதிரி உருட்டிக்கணும். அவளுக்கு பிடிச்ச ஷேப்பில், பிடிச்ச சைஸில். இப்போ அம்மணி உளுந்து கொழக்கட்டை தானே பண்ணுறோம். அதுக்கு ஒரு கப், ஒரு அழாக்கு உளுத்தம்பருப்பு ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இந்த மாதிரியே குட்டி குட்டியாக உருட்டி வச்சுங்க. இது ஆவியில் ஸ்டீமில் 10 நிமிஷம் வேகட்டும். ஸ்டீமில் 10 நிமிஷம் வேகட்டும்.
இப்போ 10 நிமிஷம் வெந்துருச்சு அம்மணி கொழுக்கட்டை. திறந்து பார்க்கலாம். இப்படி கையில் ஒட்டாமல் இருக்கணும். இப்போ எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறின்னு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே உளுத்தம் பருப்பை ஒன்று ரெண்டுமா மிக்சியில் பச்சை மிளகா உப்பு போட்டு அடிச்சுக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா ஊறி எடுத்து அதுக்கு உப்பு போடுறேன். மிக்சியில் ஒரு 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உளுத்தம் பருப்பையும் போட்டு ஒன்று ரெண்டுமா, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டுமா அடிச்சுக்கணும். மிக்சியில் அடிச்சுட்டேன். இந்த மாதிரி கெட்டியாக இதை காமிக்கிறேன் பாருங்க. ஒன்று ரெண்டு பருப்புமா இருந்தால் போதும், அரையும் ஒன்றுமா இருந்தாலே போதும். ஸ்டீமில் வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும் பருப்பு. நல்லா 10 நிமிஷம் நல்லா வெந்துடுத்து. இது ஆறுனதும் நல்லா நைஸாக நல்லா கட்டி இல்லாமல் ஒதுத்துக்கணும். இந்த மாரி நல்லா ஒதுத்து வச்சுங்க. இப்போ இழுப்பு சட்டில் தாளித்து கொட்டி கலரலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ஆயில் விடுறேன். ஒரு 2 குழிக்கரண்டி விட்டுக்கலாம். கடுகு போடுறேன். உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காய பொடி போடுறேன். இப்போ இந்த ஒதுத்து வச்ச பருப்பு உசிலியை போட்டுருவோம். இப்படி அழுத்தி தேய்ச்சி தேய்ச்சி கலர்னா கட்டியெல்லாம் உடஞ்சிரும்.
நல்லா உதிர்ந்துட்டு இப்போ கொஞ்சம் தேங்காய் போடுறேன். ஒரு மூடியில் பாதி போட்டிருக்கேன். எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். வேக வச்ச அம்மணியும் போட்டுடுறேன். சுவையான உளுத்தஉசிலி அம்மணி கொழுக்கட்டை ரெடி.